என்ன வர்றதை பார்த்தவொன்னே உட்காந்துட்ட பாப்பா? வெளியே யார் இருக்காங்கன்னு பாரு. யார் வந்திருக்காங்க? வால் மட்டும் ஆடுது. ம், வரட்டும், வந்தால் இங்கே வரட்டும், இங்கே வரட்டும். ஏப்பா, ஒரு ஸ்டெப் எடுத்து வெளியில் வச்சான். வச்சு சரி சரி பரவாயில்ல இங்கே வரட்டும், நம்ம ஏன் போகணுன்ற மாதிரி அப்படியே உட்காந்துட்டான்பா. பாப்பா கீழே. ஆனால் அந்த பையில ஒன்றும் இல்லை பாப்பா, சார்ஜர் தான் இருக்குது. சரியா?
சார்ஜர் மாதிரி.
என்ன என்ன சாப்பிட்டுட்டு வந்தீங்க? முதல்ல உட்காருங்க, வாய் காட்டுங்க. ஓடாதீங்க ஓடாதீங்க. அம்மாடியோ, இந்த ஒரு அன்பு தான் வேணும். ஏன் பாப்பா, எப்பவுமே இந்த அன்பு வேணும். ஏன் தங்கம் ஓடிட்டான் பாரு உள்ள. இங்கே வா, இங்கே வா, காது மட்டும் தெரியுது. இங்கே வா, இங்கே வா பாப்பா. ஏன் அங்கே நின்று எட்டி பார்க்குற?
வாப்பிங்கம்மா.
இங்கே வா. அப்பா பாரு என்ன வாங்கிட்டு வந்திருக்காங்க.
அப்படியா?
அப்படியா? முறுக்கு வாங்கிட்டு வந்திருக்காங்களா பாரு. வா தங்கம் இங்கே
பிங்கம்மா.
உட்காந்து. நீ வா இங்க. ம். அப்படியா?
வாய் எப்படி?
ஏன் வாய் அப்படி வச்சிருக்க? ம்? நீ போங்க, கிச்சனில் ஏதாவது எடுத்தாங்க.